நான் தான் auditor karthik பேசுகிறேன், vijay associates லேருந்து. tirupur இல் ராதா நகரில் auditor ஆஃபீஸ் வச்சுருக்கோம். நாங்கள் income tax, G S T, bank loans இது மாதிரி நிதி சார்ந்த நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சில பேரெல்லாம் வந்து கேட்குறாங்க, நான் வந்து gst எல்லாம் எடுக்கணுமா, எனக்கு இன்கம் வந்து நிறைய இருக்குது, பட் வந்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வந்து தெரியவே மாட்டேங்குது. நீங்கள் ஒன்றும் நம்ம ரொம்ப பெருசாலாம் யோசிக்க வேண்டியதில்லை. ஒரு business அப்படின்னு ஒன்று நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு என்ன இருக்கும், நம்ம அதுக்குன்னு வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்திருப்போம். அந்த அக்கௌண்ட்டில் நமக்கு பேமெண்ட் கொடுக்க வேண்டியவங்க அந்த அக்கௌண்ட்டில் போட்டிருப்பாங்க. நம்ம யாருக்காச்சும் பேமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம அந்த அக்கௌண்ட்லேருந்து தான் பணத்தை கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இவ்வளவு தான் பேசிக்ஸாக இருக்க போகுது. ஸோ இந்த வரவு செலவுகள் இருக்குது இல்லைங்களா, இந்த வரவு செலவுகளை நம்ம முறையாக வந்து எப்படி பராமரிக்கிறது, இந்த முறையாக இந்த வரவு செலவுகளை வந்து பராமரித்து அதை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து என்ன பண்ணுறோங்க, வருமான வரி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே அதை தாக்கல் பண்ணுறோம். தாக்கல் பண்ணி அது வந்து எப்படி தாக்கல் பண்ணணும், அது முறையான ஆட்கள் மூலியமாக தாக் தாக்கல் பண்ணலாம். வரி ஆலோசகர் இருக்காங்க, ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, தமிழில் பட்டய கணக்காளர்னு சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் மாறி மாறி போச்சு. ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் சஜஷன் கேளுங்க. இது நான் இந்த இந்த மாதிரி business பண்ணிவிட்டு தப்பு பண்ணிவிட்டு அட்வொகேட்டுகிட்டயோ ஆடிட்டர்ஸ்டையோ போய் நிற்காதீங்க. பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணுறது தப்பு கிடையாது, முறையாக அதை நம்ம செய்ய தெரியாமல் செஞ்சுருப்போம், அவ்வளோதான். இதை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியே போய் கேளுங்க, தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். கவர்மெண்ட்டும் உங்களை எந்த விதத்துலேயுமே வந்து governement வந்து உங்களை வந்து ஆர்டர் போடாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். முறையான தகவல்கள் இதுதான், இதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணணுமா அப்படிங்கிறத பாருங்கள், அவ்வளோதான். அதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். முறையானவங்கக்கிட்ட உங்களோட த தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து சப்மிட் பண்ணுங்கள். மற்றதை அவங்க பார்த்துக்குவாங்க. எல்லாத்தையும் எல்லாருனாலையும் பண்ண முடியாது. அதை பண்ணுறதுக்குன்னு ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்க அவங்க வந்து நாலேஜான ஆட்களா, நம்பிக்கையான ஆட்களா அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அந்த ஒரு விஷயம் இருந்ததுன்னா போதும், மீதி அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் அவங்க சந்தோஷமாக நீங்கள் business பண்ணுங்கள், ஒர்க்குக்கு போங்க, லைஃப்பை வந்து ஹாப்பியாக லீட் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக உங்களுக்கு எதனாச்சும் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணுமா? ஸோ எங்களோட தொடர்பு கொள்ள ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Welcome.